வணக்கம் நேயர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரித்தானியாவில் சர்வதேச மாணவர்களுக்கு காத்திருக்கும் நெருக்கடி. உளவு பார்த்தல் நாச வேலை, ஆறு பிரிட்டிஷ் ராஜதந்திரிகளை வெளியேற்றியது ரஷ்யா. மத்திய ஐரோப்பாவின் பெரும் பகுதிகளுக்கு கடுமையான வானிலை எச்சரிக்கை. பிரித்தானியாவில் கால்பந்து போட்டிகளுக்கு செல்லும் பெண்களின் பரிதாப நிலை. பிரித்தானியா உட்பட மேற்கத்தைய நாடுகள் மீது தாக்குதல் நடத்தப்படும், புட்டின் எச்சரிக்கை. பாரிஸ் மயானத்தில் விழுந்த இடி, தீப்பிடித்த மரம். புலம்பெயர்தல் இல்லை என்றால் பொருளாதார வளர்ச்சி இல்லை, ஜெர்மன் தலைவர் வலியுறுத்தல். இளம் பெண்களை கூண்டுக்குள் அடைத்து வைத்த சுவிஸ் தம்பதி. இனி விரிவான செய்திகள். பிரித்தானியாவில் சர்வதேச மாணவர்களுக்கு காத்திருக்கும் நெருக்கடி. பிரித்தானியாவுக்கு வரும் சர்வதேச மாணவர்களுக்கு தேவைப்படும் நிதி சேமிப்பில் அதிகரிப்பை பிரித்தானிய உள்துறை அலுவலகம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டுக்கு பின்னர் இதுபோன்ற முதல் அதிகரிப்பை மேற்கொள்ளும் முதல் சந்தர்ப்பம் இதுவாகும். புதிய விதிகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் இரண்டாம் திகதி முதல் லண்டனுக்கு வரும் மாணவர்கள் நிதி ஆதாரங்களை காட்ட வேண்டும். புதிய விதிகளின்படி லண்டனுக்கு வரும் மாணவர்கள் மாதத்திற்கு ஆயிரத்து நானூற்று எண்பத்து மூன்று பவுண்ட் வைத்திருப்பதற்கான ஆதாரங்களை காட்ட வேண்டும். மேலும் லண்டனுக்கு வெளியே படிக்க திட்டமிடுபவர்களுக்கு மாதத்திற்கு ஆயிரத்து நூற்று முப்பத்தாறு பவுண்டுகள் தேவைப்படும். உளவு பார்த்தல் நாச வேலை, ஆறு பிரிட்டிஷ் ராஜதந்திரிகளை வெளியேற்றியது ரஷ்யா. உளவு பார்த்தல், நாசவேலை செய்தல் போன்ற குற்றச்சாட்டில் ஆறு பிரித்தானிய ராஜதந்திரிகளின் அங்கீகாரத்தை ரஷ்யா ரத்து செய்துவிட்டதாக அறிவித்துள்ளது. ரஷ்யாவின் பாதுகாப்பு சேவையான எஃப் எஸ் பி அவர்களின் நடவடிக்கைகள் நாட்டின் பாதுகாப்பை அச்சுறுத்துவதாக கூறியது. மேற்கத்தைய நாடுகள் ரஷ்யாவுடன் போரில் ஈடுபடும் அபாயம் உள்ளதாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் எச்சரித்துள்ள நிலையில் இது வந்துள்ளது. மேற்கத்தைய நாடுகளால் தயாரிக்கப்பட்ட நீண்ட தூர ஏவுகணைகள் மூலம் ரஷ்ய பிரதேசத்தை தாக்க உக்ரைனை நேட்டோ அனுமதித்தால் பொருத்தமான முடிவுகளை ரஷ்யா எடுக்கும் என்று புட்டின் கூறினார். மத்திய ஐரோப்பாவின் பெரும் பகுதிகளுக்கு கடுமையான வானிலை எச்சரிக்கை. போலந்து, ஜெர்மனி, செக் குடியரசு, ஸ்லோவாக்கியா மற்றும் ஆஸ்திரியாவின் சில பகுதிகளில் கனமழை எதிர்பார்க்கப்படுவதால் மத்திய ஐரோப்பாவின் பெரும் பகுதிகள் இந்த வார இறுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஒரு சதுர மீட்டருக்கு நானூறு லிட்டர் மழை போலீஸ் செக் எல்லையில் உள்ள மலைப்பகுதிகளில் வெறும் எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்குள் பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ளூர் வெள்ளம் ஏற்படுவதற்கான உண்மையான ஆபத்து உள்ளது என்று போலந்து வானிலை சேவை தெரிவித்துள்ளது. அண்டை நாடான செக் குடியரசில் மொராவியாவின் கிழக்கு பகுதியில் மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் கனமழை மற்றும் காற்று வீசக்கூடும் என்று முன்னறிவிப்பாளர்கள் எச்சரித்துள்ளனர்.
பிரித்தானியாவில் கால்பந்து போட்டிகளுக்கு செல்லும் பெண்களின் பரிதாப நிலை. இங்கிலாந்திலும் வேல்ஸிலும் கால்பந்து போட்டிகளை காண செல்லும் பெண்களில் பாதி பேர் துன்புறுத்தலுக்கு ஆளாகுவதாக புதிய ஆய்வு சொல்கிறது. கிக் it out அறநிறுவனம் நடத்திய ஆய்வில் இந்த தகவல்கள் கிடைத்தன. கால்பந்து போட்டியின் விதிமுறை குறித்து தெரியுமா என்று கேலி செய்வதில் தொடங்கி பாலியல் வன்முறை வரை பல வகை துன்புறுத்தலுக்கு ஆளாகி இருப்பதாக ஆய்வில் பங்கேற்றவர்கள் கூறினர். ஆயிரத்து ஐநூறு பேரிடம் ஆய்வு நடத்தப்பட்டது. பெண்களை விடவும் சிறுபான்மையின மக்களும் உடற்குறையுள்ளவர்களும் இளைஞர்களும் கால்பந்து போட்டிகளை காண செல்வதை பாதுகாப்பாக உணரவில்லை என்று கூறினர். பிரித்தானியா உட்பட மேற்கத்தைய நாடுகள் மீது தாக்குதல் நடத்தப்படும், புட்டின் எச்சரிக்கை. மேற்கத்தைய நாடுகளுக்கு ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் நேரடி எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். ரஷ்யாவுக்குள் தொலைதூர ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்துவதற்காக பிரித்தானியா உள்ளிட்ட மேற்கத்தைய நாடுகள் உக்ரைனுக்கு அனுமதி வழங்குவது தொடர்பில் விவாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அப்படி பிரித்தானியா முதலான நாடுகள் தங்கள் ஏவுகணைகளை கொண்டு ரஷ்யாவை தாக்க உக்ரைனுக்கு அனுமதி வழங்குமானால் அந்நாடுகள் நேரடியாக ரஷ்யாவுடன் போரில் ஈடுபடுவது போலாகிவிடும். பிரித்தானியா உள்ளிட்ட மேற்கத்தைய நாடுகள் ரஷ்யாவுக்குள் தாக்குதல் நடத்த உக்ரைனுக்கு அனுமதி வழங்குமானால் பிரித்தானியா உள்ளிட்ட மேற்கத்தைய நாடுகள் மீது தாக்குதல் நடத்தப்படும் எனும் பொருளில் புட்டின் எச்சரிக்கையை விடுத்துள்ளார். பாரிஸ் மயானத்தில் விழுந்த இடி, தீப்பிடித்த மரம். பாரிஸில் மயானத்தில் உள்ள மரம் ஒன்றில் மின்னல் தாக்கி மரம் தீப்பிடித்து எரிந்தது. இந்த காட்சி புகைப்படமாக எடுக்கப்பட்டு இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது. பாரிஸ் பதினான்காம் வட்டாரத்தில் உள்ள குறித்த மயானத்தில் செப்டம்பர் பனிரெண்டாம் திகதி மாலை இந்த இடி மின்னல் தாக்குதல் இடம்பெற்றது. நேற்றைய தினம் பாரிஸில் பல இடங்களில் ஆலங்கட்டியுடன் கூடிய மழை பெய்திருந்தது. பனிரெண்டு பாகை செல்சியஸ் வரை வெப்பம் குறைவடைந்திருந்தது. புலம்பெயர்தல் இல்லை என்றால் பொருளாதார வளர்ச்சி இல்லை, ஜெர்மன் தலைவர் வலியுறுத்தல். திறன்மிகு புலம்பெயர் தொழிலாளர்கள் இல்லை என்றால் எந்த நாடும் பொருளாதார வளர்ச்சி அடைய முடியாது எனும் ரீதியில் புலம்பெயர்தலில் அத்தியாவசிய தேவை குறித்து வலியுறுத்தியுள்ளார் ஜெர்மன் சான்சலர். ஜெர்மனியில் புலம்பெயர்தல் கொள்கை தொடர்பில் பல்வேறு கட்சிகள் பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகின்றன. உலகில் எந்த நாடானாலும் சரி, பணியாளர்கள் குறைந்து கொண்டே செல்லும் ஒரே நாடு பொருளாதார வளர்ச்சி அடைய முடியாது என கூறியுள்ளார் ஜெர்மன் சான்சலரான ஓலாப் ஸ்கால்ஸ். நாட்டின் வளர்ச்சிக்கு திறன்மிகு புலம்பெயர் தொழிலாளர்கள் அவசியம் என்று கூறியுள்ள அவர், என்றாலும் அதற்காக யார் வேண்டுமென்றாலும் வரலாம் என நாட்டை திறந்துவிட முடியாது என்பதும் உண்மை என்கிறார். இளம் பெண்களை கூண்டுக்குள் அடைத்து வைத்த சுவிஸ் தம்பதி. வீட்டு வேலைக்காக அழைத்து வரும் இளம் பெண்களை அடிமையாக்கி கூண்டுக்குள் அடைத்து வைத்த சுவிஸ் தம்பதியர் கைது செய்யப்பட்டனர்.
சுவிட்சர்லாந்தில் சூரிச் நகரில் வீட்டு வேலைக்காக இணையத்தில் இளம்பெண்களை தேடத் தொடங்கினர். அப்போது விசா காலாவதியான இருபத்தி இரண்டு வயது வெளிநாட்டு இளம்பெண் ஒருவரை கண்டுபிடித்த அந்த தம்பதியர் அந்த பெண்ணுக்கு மாதம் ஒன்றுக்கு எண்ணூறு சுவிஸ் பிராங்குகள் ஊதியம் கொடுப்பதாக கூறியுள்ளனர். வேலையில்லாத நேரத்தில் அவரை ஒரு கூண்டுக்குள் அடைத்து வைத்துள்ளார்கள் அந்த தம்பதியர். அந்த கூண்டுக்குள் தான் அவர் உறங்க வேண்டும். மற்றும் ஒரு பெண்ணும் அவ்வாறு அடைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் காப்பாற்றப்பட்டு வழக்கு தொடரப்பட்டுள்ளது.